ஸ்பெயின் நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட சென்ற மன்னர் பிலிப் மற்றும் அவரது மனைவி லெடிச்சியா ஆர்டிஸ் ஆகியோர் மீது அங்கிருந்த மக்கள் சேற்றை வீசியடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்பெயினின் கிழக்கு பகுதியில் கடந்த மாதம் பெய்த தொடர் மழையால் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. பல பகுதிகளில் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. மக்களுக்கு தண்ணீர், உணவு, மின்சாரம் மற்றும் பிற அடிப்படை சேவைகள் கிடைக்காமல் தவித்தனர். நேற்றைய நிலவரப்படி வெள்ளத்தில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பதினேழாக உயர்ந்தது. மேலும் பலரை காணவில்லை. மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக மன்னர் பிலிப் மற்றும் அவரது மனைவி லெடிச்சியா ஆர்டிஸ் ஆகியோர் நேற்று வாலன்சியா மாகாணத்திற்கு சென்றனர். மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான பாய்போட்டா நகரில் உள்ள ஒரு வீதியில் இறங்கி நடந்து சென்றபோது போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு முழக்கங்கள் எழுப்பினர். சிலர் திடீரென மன்னர் மீதும் ராணி மீதும் சேற்றை வாரி இறைத்து அவமதித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மன்னர் மற்றும் ராணியை பாதுகாவலர்கள் பாதுகாப்பாக மீட்டு அழைத்து சென்றனர். இதேபோல் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் வந்த வாகனம் மீதும் போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்கியதாக கூறப்படுகின்றது. அவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு முன்போ அல்லது வெள்ளம் வந்த பிறகோ அரசாங்கம் போதுமான எச்சரிக்கை செய்யவில்லை, சரியான நேரத்தில் உதவி செய்யவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.